தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரை வணங்கி இந்த பாடத்தை பார்க்கலாம். செவன்த்து தமிழ் புக்கில் உள்ள கண்டது தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற பாடத்திலிருந்து நம்ம தேர்வு நோக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். மொதல் கொஸ்டின் பாருங்கள். தேசிய உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் வீர பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனித்துணிச்சல் மிக்கவர். சுத்த தியாகி என பெரியார் பாராட்டியுள்ளார். அவங்க வச்சுங்க, யார் பாராட்டியிருக்கா? பெரியார் பாராட்டியிருக்கார். என்ன பாராட்டியிருக்காருன்னா, விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர், உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர், சுத்த தியாகி என பாராட்டியவர் தந்தை பெரியார். ரெண்டு கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அவருடைய இளமை காலம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கிபி 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்ற ஊரில் பிறந்தார். எந்த ஊரில்? பசும்பொன் என்ற ஊரில் பிறந்திருக்காரு. செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர் உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். இவர் இளமையிலேயே அன்னையை இழந்ததால் இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார் அப்படிங்கிறது முக்கியமானது. அடுத்தது முத்துராமலிங்க தேவர் தனது தொடக்க கல்வியை கமுதியில் உயர்நிலைப் பள்ளியிலும் மதுரை பசுமலை பள்ளியில் ராமநாதபுரத்திலும் பயின்றார். முதல்ல பயின்றது கமுதியில், ரெண்டாவது பசுமலை ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் கல்வி பயின்றிருக்கார். இவர் படிப்பு பாதியில் நின்றது. எதுக்காகனா, அந்த ஊரில் பிளேக் நோய் பரவினால் அவருடைய படிப்பு பாதியில் நின்றதாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவர் தாமாக நிறைய நூல்களை படித்து தமது அறிவையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார் அப்படின்னு போட்டிருக்கு. அவருடைய பல்துறை ஆற்றல். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளையும் சொற்பொழிவு ஆற்றும் திறமை பெற்றவர். சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றல் உடையவராக விளங்கினார். இளம் வயதிலேயே அரசியல் ஆர்வம் உடையவராக இருந்தார். அவருடைய விடுதலை போராட்டத்தின் பங்கு. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தனது பேச்சாற்றல் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். அடுத்தது பாய்பூட் சட்டம் யார் யாருக்கு போட்டாங்க அப்படின்னா, வட இந்தியாவில் வந்து பாலகங்காதர திலகர் அவர்களுக்கும் தென்னிந்தியாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் பாய்பூட் சட்டம் போடப்பட்டது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவி கல்யாணசுந்தரம் தேசியம் காத்த செம்மல் என்ற முக்கியமான பட்டம் பார்த்துங்க. தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் வந்து திருவி கல்யாணசுந்தரம் தான் அழைச்சிருக்காரு.
அடுத்து நேதாஜியுடன் தொடர்பு. வங்கசிங்கம் என்று போற்றப்படுவர் யார்? இது ஒரு கொஸ்டின் கேட்டுக்கலாம். வங்கசிங்கம் என்று போற்றப்படுவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அவருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். அவரை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் குரு வந்து சுபாஷ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று கிபி 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 6ஆம் நாள் நேதாஜி மதுரைக்கு வருகை தந்தார். 1939 செப்டம்பர் 6 மதுரைக்கு வந்திருக்காரு. இந்திய தேசிய இராணுவத்தில் முத்துராமலிங்க தேவரின் முயற்சியால் ஏராளமான தமிழர்கள் இணைந்தனர். இந்திய விடுதலைக்கு பின் நேதாஜி என்ற பெயரில் வார இதழை தொடங்கினார். நேதாஜி என்பது ஒரு வார இதழ் தொடங்கியவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய பேச்சாற்றல், தமது பேச்சாற்றலை அனைவரும் கவர்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். தன்னுடைய முதன் முதலில் தன்னுடைய பேச்சு எங்கே ஆரம்பித்தார்னா சாயல்குடி. கொஸ்டின் கேட்கலாம். விவேகானந்தரின் பெருமை என்ற தலைப்பில் சாயல்குடியில் அவர் ஒரு உரையாற்றினார். அந்த கூட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜரும் இருந்தார். காமராஜர் வந்து இவரை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராஜர். இது ஒரு கான்செப்ட், இது ஒரு கூற்று பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கூற்று காமராஜர் சொல்லியிருக்காரு. இந்த பாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் தோன்றி மறைந்த அவர் தோன்றதும் அக்டோபர் 30ஆம் தேதி தான், மறைந்ததும் அக்டோபர் 30ஆம் தேதி தான். ஆண்டுதோறும் தமிழக அரசால் அரசு விழா எடுக்கப்பட்டு வருகிறது. எங்கன்னா பசும்பொன்னில். தமிழக சட்டமன்றத்தில் அவருடைய திருவுருவ படம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அவரது சார்பாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. முக்கியமான கொஸ்டின், இந்திய அரசால் 1995ஆம் ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது. முத்துராமலிங்க தேவருக்கு 1995ஆம் ஆண்டு தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது, மேலும் தலைவர்கள் பலர் முத்துராமலிங்க தேவரின் பேச்சாற்றலை பாராட்டியுள்ளனர். தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே, அது சால பொருத்தம் என அவரது தோற்றத்தை பார்த்த உடனே நினைத்தேன். அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அறிஞர் அண்ணா. வரிசையாக பார்த்துட்டு வருவோம். ஃபஸ்ட்டு பாராட்டினது வந்து பெரியார், அப்புறம் வந்து அண்ணா பாட்டியிருக்காங்க. அதே போல் காமராஜர் பாடியிருக்கார். அது திருவிக்கா வந்து தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் திருவிக்கா. இதே போல் நாலு முக்கியமான தலைவர்கள் இவரை பற்றி பாராட்டியிருக்காங்க. அதுக்கு பாருங்க, முத்துராமலிங்க தேவரின் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளியிடுவது, உதடுகளில் அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்ற உண்மை என பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது ஆறு வழக்கம் என்று கூறியவர் ராஜாஜி. மொத்தம் 5 தலைவர்களை விட ராஜாஜியும் பாராட்டியிருக்கார். முக்கியமான பாயிண்ட்டு.
அடுத்தது பாராளுமன்றத்தில் இவர் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய் வல்லபாய் பட்டேல் ஆகிய போன்ற மேதைகள் பேச்சைப் போலவே இருந்தது என வட இந்திய ஊடகங்கள் பாராட்டின. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகள் அனைவரும் பாராட்டினர். இவர் பெற்ற தேர்தல் வெற்றிகள் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1937ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ராமநாதம் மன்னர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போது லண்டனில் பாரிஸ்டருக்கு படித்துக் கொண்டிருந்த டி.கே. தங்கமணி இந்த தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்கள் வெற்றியையும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட வி.வி. கிரி அவர்களின் வெற்றியையும் இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்தோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் 1946ஆம் ஆண்டும் போட்டியின்றி வெற்றி பெற்றார். ஆண்டு நாம் வச்சுங்க, போட்டியின்றி வெற்றி பெற்ற ஆண்டு 1946ஆம் ஆண்டு. அடுத்து 1952, 57 ஆகிய ஆண்டுகளிலும் நடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்து 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடல்நலக்குறைவு காரணமாக பரப்புரை செய்ய இயலாமல் இருந்த போதும் அவர் வெற்றி பெற்றார். எந்த வருஷம்னா 1962ஆம் ஆண்டு. அடுத்து குற்றம் பரம்பரை எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருக்காரு. எங்கே நடத்தினாருங்கிறது முக்கியமான கொஸ்டின். இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 1934ஆம் ஆண்டு, 1934ஆம் ஆண்டு மே 12, 13ஆம் தேதியில் கமுதியில் குற்றப்பரம்பரை எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து ஆலய நுழைவு போராட்டம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தப்பட்ட ஆண்டு வந்து அதே 1939ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 8ஆம் நாள், 1939 ஜூலை 8ஆம் தேதி மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டார். அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அடுத்து இங்கே சிறப்பு பெயர்கள் பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள் வந்து தேசியம் காத்த செம்மல். இதை சொன்னவர் யாருன்னா திருவிக்கா, வித்யா பாஸ்கர், பிரணவகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை என்று பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். அடுத்து விவசாயிகள் தோழர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி, முக்கியமான ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்க பாடுபட்டார். உழுவோருக்கே நிலம் என என்றார். தமக்கு சொந்தமான 31 31 சிற்றூர்களில் இருந்த விளைநிலங்களை குத்தகை இல்லாமல் உழவர்களுக்கே பங்கிட்டு கொடுத்தார். 31 சிற்றூர்களில் உள்ள விளைநிலங்களை குத்தகை இல்லாமல் உழவருக்கே பங்கிட்டு கொடுத்தார். முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு கீழே பாருங்கள், கமுதியில் வியாபாரிகள் விவசாய உற்பத்தி பொருட்களை குறைந்த விலையில் வாங்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருளுக்கு சரியான விலை கொடுக்க கிடைக்க செய்தார். அடுத்து தொழிலாளர்களின் தலைவர். 1938ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிற்சங்கங்களின் தலைவராக தேவர் திகழ்ந்தார். மதுரையில் இருந்த நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமையை தோழர் ப. ஜீவானந்தத்துடன் இணைந்து 1938ஆம் ஆண்டு போராட்டம் நடத்தினார். அதற்காக 7 திங்கள் கொஸ்டின் கேட்கலாம். இது வந்து கூற்று காரணம் சரியாக தவறில் கேட்கலாம். 7 திங்கள் 6 திங்கள்னு கொடுத்துருவாங்க. 7 திங்கள், 7 திங்கள்னால் 7 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றார். உழவர்களின் நலம் காக்க பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடினார். மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடினார். அடுத்த கொஸ்டின், சிறைவாசம். சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் ஆகிய சிறையில் அடைக்கப்பட்டார். எதுக்காகனா சுதந்திர போராட்டத்தில் அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் போன்ற சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தில் உள்ள தாமோ, இந்த கொஸ்டின் கேட்டிருந்துருக்காங்க. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் அவர் எங்கே அடைச்சிருந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தின் தாமோ என்ற ஒரு நகரில் உள்ள இராணுவ சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு போர் முடிந்தவுடன் விடுதலை செய்யப்பட்டார். அடுத்தது தெரிந்து கொள்வோம் பாருங்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் மொத்தம் 20,075. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் 4000. தமது வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கு சிறையில் கழித்த தியாக செம்மல் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பெண்களை தெய்வமாக மதித்து போற்றியவர் தேவர் 1936 மற்றும் 55 ஆகிய இரண்டு முறை பர்மா சென்றிருந்தார். தேவர் பர்மா சென்ற 2 ஆண்டுகள் 1936 மற்றும் 1955ஆம் ஆண்டு 2 முறை பர்மா சென்றிருக்கார். பர்மாவில் வந்து புத்த பிட்சுக்கள் உயர்ந்தவர்களுக்கு பெண்கள் தங்கள் கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பளித்தனர். இது வந்து பெண்களை இழிவுபடுத்துவதற்காக உள்ளது என்று கூறி அதனை மறுத்துவிட்டார்.
அடுத்தது நாடு போற்றும் நன்மகன். பொது தொண்டுக்கு இடையூறாக இருப்பதால் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணம் செய்து கொள்ளாமல் தியாக வாழ்வு வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். அவர் விவேகானந்தரின் தூதுவராக, இந்த கொஷின் காலையில் கேட்டிருந்தேன், அவர் விவேகானந்தரின் தூதுவராக தான் இருந்தால், ஆனால் வந்து அரசியல் குரு வந்து நேதாஜி தான். விவேகானந்தரின் தூதுவராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் சத்தியசீலராகவும் முருகபக்தராகவும் ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்திரராகவும் தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராகவும் நீதி வழவா நேர்மையாளராகவும் புலமையில் கபிலராகவும் வலிமையில் கரிகாலனாகவும் கொடையில் கர்ணனாகவும் பக்தியில் பரமஹம்சராகவும் இந்திய தாயின் நன்மகனாக விளங்கியவர் யார்? ஐயா முத்துராமலிங்க தேவர் தான். இத்தகைய பெருமை வாய்ந்த முத்துராமலிங்க தேவர் கிபி 1963ஆம் ஆண்டு, அவர் பிறந்தது 1908 பார்த்தோம்னா அக்டோபர் 30ஆம் தேதி. அதே போல் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் தேதி மண்ணுலகை விட்டு மறைந்தார். அக்டோபர் 30ஆம் தேதி இன்றைக்கு முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்தி விழாங்கிறதுனால சிறப்பாக இன்றைக்கி அவருடைய தியாகத்தை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.